இறைவனின் அளப்பெரும் கிருபையால் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி சார்பில் இந்த ஆண்டு ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக பயணம் மேற்கொள்ளும் ஹாஜிகள் தங்களது பயணத்தை இன்று துவங்குகிறார்கள். முன்னூற்றி இருபது ஹாஜிகள் அடங்கிய குழு இன்று முதல் குழுவாக மதியம் லுஹர் தொழுகைக்கு பிறகு தமிழ்நாடு ஹஜ் சொசைட்டி பில்டிங்கிலிருந்து பஸ் மூலமாக சென்னை விமான நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். தமிழ்நாட்டிலிருந்து செல்லும் முதல் ஹஜ் விமானம் இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு ஜித்தாவை நோக்கி செல்லும். சவுதி அரேபியா நேரம் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு ஜித்தா விமான நிலையம் வந்தடையும். பயணம் செய்யும் அனைத்து ஹாஜிகளும் நல்ல முறையில் அமல்களை நிறைவேற்றி சிறப்பாக வந்து சேர saudi tamil news குழுமம் சார்பாகவும் சவுதி தமிழ் சமூகம் சார்பாகவும் பிரார்த்தனைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.